Hello everyone, welcome to Prami Kitchen. ஹாஸ்டலில் இருந்துட்டு படிக்கிற வேலைக்கு போகிறவங்களுக்கு ஈஸியான tomato gravy தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு 2 தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கணும். வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது 2 பேருக்கு அளவாக இருக்கும். 3 பேருக்கு தேவை அப்படின்னாக்கா இன்னொரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேங்காய் தேவையில்லை, மிக்சியும் தேவையில்லை, சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். இதில் பொடியாக நறுக்குனா தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். சிம்மில் தான் வைக்கணும். இப்போ மூடி எடுத்து பார்த்தா தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கும். இந்த கிரேவிக்கு நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ தான் இதுக்கு தேவையான தண்ணி சேர்க்கணும். நான் 1 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். புளிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும், கிரேவி நல்லா திக்காக வேணும்னு நினச்சா அரை டீஸ்பூன் கடலை மாவை தண்ணியில் கலக்கி இதோட மிக்ஸ் பண்ணலாம். நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்யலை. tomato gravy ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவி கார்னிஷ் பண்ணிடலாம். சுவைப்போம், மகிழ்வோம். மீண்டும் ஒரு புது சுவையுடன் சந்திப்போம்.